Vijay முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எங்க கூட்டணிக்கு வரலாம்னு சொன்னாங்க. சாத்தியம் இருக்கிறது.
தினகரனுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து
தங்கமணி வந்து தவெகவுக்கு போறதாகவும், கே பி முனுசாமி தவெக போறதும் நிறைய விஷயங்கள்ல வந்துட்டே
அப்படின்னா எப்படி தமிழ்நாடு அப்படியே பிரளயம் வந்து ரெண்டா வெடிச்சு சதறிடுமா? கே பி முனுசாமி தாவேக்கால சேர்ந்த சேர் sengottaiyan போனாரு. நான் முதலமைச்சர்னா நான் வர்றேன் அந்த கட்சிக்கு, இல்லாட்டி நான் வரல நான் சொன்னாரு. தம்பி இளவல் விஜயை முதலமைச்சராக இப்ப இந்த பத்து நாளா அண்ணாமலை ஒரு முயற்சி பண்றார். அமித்ஷா போய் பார்த்தார், வந்து தினகரனை பார்த்தார், திருப்பி ஓபிஎஸ் பார்த்தார், திருப்பி டெல்லி போயிருக்கார்.
டெல்லி போனார்.
இன்னைக்கு
ம்
நான் பிரேமலதாவை சேர்க்கலான் இருக்கேன் அப்படின்னா நோ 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 நான் ஒத்துக்க மாட்டேன் நான் சொல்ல போறாரு எடப்பாடி.
ம் ம்
ஓகே ஜிம்பாரு. தினகரன் ஓபிஎஸ் பத்தி பேசுறப்ப கொஞ்சம் ரிலக்டண்டா ஏதாவது இவர் சொல்லுவாரு. அவரு ஃபைனலா ஒண்ணு சொன்னா அதிமுகவில் நான் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுங்கிற முடிவு எடுக்கிற அதிகாரம் யாருக்கு? எடப்பாடிக்கு. ஆனா என்டிஏல யாரை சேர்க்கணுன்றதுல அமித்ஷாவுக்கும் ஒரு பங்கு அவங்க பிஜேபியும் எடுத்துக்க தான் செய்வாங்க. தமிழ்நாடு பிஜேபி வேணா அன்புமணி வரேங்கிறாரு, நோ நோ நோன்னு சொல்லுவாரு. அதெல்லாம் இந்த ரெண்டு பேரை பத்தின ஒரு ரிசர்வேஷன் எடப்பாடிக்கு இருக்கும். நான் அதிமுகலையும் அவங்கள சேர்க்க மாட்டேன், என்டிஏலையும் சேர்க்க மாட்டேன். அப்படி நீங்க என்டிஏல சேர்க்கிறேன்னு நீங்க உறுதியா இருந்தா வைத்தியலிங்கம் போறாருன்னு நாலு நாளா காடு வருது. ஆறே காலுக்கு போறாரு, ஏழு ஐம்பதுக்கெல்லாம் உள்ள இருக்காருன்னு என்னென்ன எத்தனை மெசேஜ் போனாரா?
ம் போக மாட்டாரா? ஐவர் குழு திமுக தலைவர் திரு ஸ்டாலினை போய் சந்தித்து விட்டு வருகிறார்கள். சந்தித்து வந்த உடனேயே நாற்பது தொகுதிகள்ல வந்து வேணும் அப்படின்னு வந்து ஒரு செய்தி பரப்பப்பட்டது.
நூத்தி இருபத்தஞ்சு நாங்க இதுல.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களை சந்தித்து பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம், திரு ஓபிஎஸ் உடைய டெல்லி பயணம், இந்த சூழல்ல பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முழு அதிகாரம், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம், முதலமைச்சராக கூட்டணி பற்றி டிசைட் பண்ணக்கூடிய அதிகாரம், என்ன இண்டிகேட்?
நம்ம அதை இன்டர்பிரேட் பண்ணி வேணா பார்க்கலாம். பட் இந்த தீர்மானம் ஒன்றும் ஒரு அதிர்ச்சி அடைகிற தீர்மானமோ ஆச்சரியப்படுற தீர்மானமோ நான் பார்க்கல.
ம்
எல்லா கட்சியிலையுமே தேர்தல் காலம் நெருங்கி வர்ற போது அந்த அதிகாரத்தை அந்த கட்சியோட தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
ஒரு மாசம் முன்னாடி நடந்த தவெக செயற்குழு, ரெண்டு நாள் முன்னாடி நடந்த அந்த உயர்மட்ட குழு, ஏதோ ஒரு குழு வச்சு நிர்வாக குழு, அதுல கூட விஜய்க்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு குழு, அந்த குழு என்ன பேசணும்னு தலைவர் அதிகாரம் அந்த அதிகாரத்தை வச்சு அவர் டிசைட் பண்ணுவாங்க.
ம் ஆ முதல்ல டிசைட் பண்ணுவாங்க.
எது இயல்பான ஒண்ணுதான். எதனால அது பேசு பொருளா மாறுதுன்னா, அமித்ஷா வந்து இவர் தான் தமிழ்நாட்டுக்கு என்டிஏக்கு தலைவர்னு சொன்னார்.
ம்
ஆஹ் முதலமைச்சர் வேட்பாளர் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டார். என்டிஏ கூட்டணியில தினகரனும் ஓபிஎஸும் இருந்த போதே எடப்பாடி அவரோட கேட்கிறாங்க, நாங்க பிஜேபியோட இருக்கிறோம், பிஜேபியோட யார் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு நழுவி எவேசிவா ஒரு பதில சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
அதன் தொடர்ச்சியா சில சம்பவங்கள் நடக்குது. முதல்ல ஓபிஎஸ் வெளியே போனார், அப்புறம் தினகரன் வெளியே போனார். அவங்க என்டிஏ விட்டு வெளியே போன பிறகு குறிப்பா இந்த பத்து நாளா அண்ணாமலை ஒரு முயற்சி பண்றார்.
ம்.
தனியா இல்ல, அமித்ஷாவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவர் சில வேலை பண்ணிட்டு இருக்கிறார்.
ஓகே.
அமித்ஷாவை போய் பார்த்தார், வந்து தினகரனை பார்த்தார், திருப்பி ஓபிஎஸ் பார்த்தார், திருப்பி டெல்லி போயிருக்கார், இன்னைக்கும் டெல்லியில தான் இருக்கிறார் அப்படின்லாம் அவர் ஏதோ பண்றாரு.
டெல்லி போனார். ம்.
அதிமுகவால் அந்த பொதுக்குழுவில் கூட துரோகிகள் விரோதிகள் அப்படின்லாம் விமர்சிக்கப்படுகிற இந்த இரண்டு பேரை பத்தி, அல்லது அவர்கள் இருவரையும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்வதை பற்றி, அந்த அணியில இணைச்சுக்கிறது கூட ஒரு எதிர்கருத்தை கொண்டிருக்கிற அந்த அதிமுகல வெளியில என்ன வேணாலும் நடக்கட்டும், யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு அண்ணன் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு ஒரு எடப்பாடிக்கு இந்த சூழல்ல, இந்த புறச்சூழலை கருத்துல கொண்டு பார்த்தா அந்த தீர்மானம் ஏதோ சொல்ல வருதோன்னு பாக்கு.
ம். ம். ஆ.
நீங்க என்ன வேணாலும் பேச்சு நடத்துங்க, ஆனா நான் தான் முடிவெடுப்பேன்ற ஒரு கருத்து அதுல இருக்கு.
ஆ.
ஆனா பிராக்டிக்கலா அது சாத்தியமான்னு எனக்கு தெரியல. அமித்ஷா பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி இங்க வராருன்னு சொல்றாங்க.
ம்.
எடப்பாடி போய் பாக்குறான்னு வச்சுங்க, நான் பிரேமலதாவை சேர்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னா நோ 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 நான் ஒத்துக்க மாட்டேன் நான் சொல்ல போறாரு எடப்பாடி, ஓகே ஜிம்பாரு.
ம். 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 இல்ல கூட்டணிக்கும்
அது மாதிரி தினகரன் ஓபிஎஸ் பத்தி பேசுறப்ப கொஞ்சம் ரிலக்டண்டா ஏதாவது இவர் சொல்லுவாரு.
ம்.
அவரு ஃபைனலா ஒண்ணு சொன்னா சரி என்டிஏல சேர்றதை பத்தி ஆட்சேபம் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்த தீர்மானத்துல பெரிய இதா நான் பார்க்கலன்னு சொல்றேன்.
இல்ல சார், அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி, அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க.
ம். ஆமா, பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை பெறுவோம், தனித்து ஆட்சி அமைப்போன்றாங்க.
தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு இந்த மெசேஜ் எல்லாம் வந்து பாஜகவுக்கு சொல்ற மாதிரி இல்லையா?
அமித்ஷா சொன்ன பதிலா பாக்குறேன். ஏன்னா அவர் தான் முதல்ல எடப்பாடியை வச்சுக்கிட்டே என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் எடப்பாடிக்கு அம்மாவத்திக்கு தள்ளி போட்டு இல்ல இல்ல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு ரெண்டு விதமா நமக்கு பாடம் நடத்தினாரு. ஆனா அமித்ஷா அதுல உறுதியா இருக்கிறார். அதன் பிறகு இரண்டு நிகழ்ச்சிகள்ல கூட கூட்டணி ஆட்சிங்கிறத அவர் கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். அதுக்கு ஒரு பதில் சொன்ன மாதிரி நான் அதை பாக்குறேன்.
ம்.
அதுவும் கூட எவ்வளவு உறுதியா இருக்கும்னு எனக்கு தெரியல.
ம்.
அது அந்த அந்த நேரத்து சூழல் தான் முடிவு பண்ணும்.
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி என்னன்னா, இது ஒரு ஒரு எல்லா கட்சியிலும் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல ஒரு தலைவருக்கு அந்த கட்சியினுடைய அதிகாரம் கொடுக்கறது.
அதிகாரம் கொடுக்கும்
ஆனா இப்போ கொடுக்கறது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு.
இல்ல. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பொதுக்குழு நடக்கணும். அது டிசம்பர் டிசம்பர் ஆல்மோஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா டிசம்பர்ல எல்லாம் பொதுக்குழு நடந்துட்டு இருக்கும். இந்த டிசம்பர்ல பொதுக்குழு நடந்துச்சு, மூணு மாசத்துல எலெக்ஷன் வருது, இந்த நேரத்துல கொடுக்குறாங்க. இல்ல, ஆனா இந்த தீர்மானத்தை அவ்வளவு பெருசா எடுத்துக்க வேண்டாம்னு நான் சொல்றேன்.
ஏன் தான் கேக்குறேன் அது. ஏன்னா எடப்பாடி சார்.
ஏன்னா இப்போ நான் கேக்குறேன், இப்ப அண்ணாமலை ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு அமித்ஷா சொல்லி, அமித்ஷாவே வராரு, சந்திக்கிறார்.
சரி சரி.
இல்ல ரெண்டு பேரும் ஒரு தடவை ஓபிஎஸ் வர சொல்லி பார்த்துட்டார். அநேகமா அடுத்த வாரம் தினகரனே கூப்பிடறான்னு வச்சுப்போம்.
ம்.
அவங்க தானே தேடி வர்றாங்க, வெளியே போயிட்டார், வாங்க கொஞ்சம் பேசலாம்னு அவர் போக தான் போறாரு.
ம். ம்.
போனா என்ன பிரச்சனை வருங்கிறது வேற.
ம்.
போயிட்டு தான் நினைக்கிறத சொல்லுவார். இல்லைங்க நான் இதனாலதான் வெளியே வந்தேன், அந்த சூழல் மாறாத வரைக்கும் நான் திருப்பி வர முடியாதுன்னு போய் சொல்லலாம்.
ம். ம்.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துல அமித்ஷா இருக்கிற போது அவர் யார்கிட்ட பேசுவார்? மரியாதைக்கு எடப்பாடிகிட்ட பேசுவார். ஏற்றுக்க வைப்பார்னு கடந்த ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு கால, குறிப்பா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகான அதிமுக வரலாற்றை எடுத்து பார்த்தா அமித்ஷாவை மீறி மோடியை மீறி இவர்கள் தனியா செயல்பட்டதா வரலாறு இல்லை.
ம்.
இந்த ஏழாண்டு கால வரலாறு, எட்டாண்டு கால வரலாறு நான் சொல்றேன்.
சரி.
அப்ப அவர் கூப்பிட்டு, எப்ப நான் ஓபிஎஸ் கட்சி பலமா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க கட்சியில தான் சேர்த்துக்க மாட்டீங்க, நான் என்டிஏல உங்களை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு அமித்ஷா ஒருவேளை சொன்னால் எடப்பாடி அதை மீறி செயல்பட முடியாதோ அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
சரி, இதுக்கு தினகரன் ஒத்துக்குவாரா, ஓபிஎஸ் ஒத்துக்குவாரா, என்ன கண்டிஷன் நமக்கு தெரியாது. அதெல்லாம் வந்தா பார்க்கலாம்.
இல்ல சார், இப்போ ஒவ்வொருத்தராக கட்சியிலிருந்து வெளியே போகிறார்கள், இன்னொரு கட்சிக்கு போகிறார்கள் அப்படிங்கிறத தடுத்து நிறுத்தக்கூடியதோ அல்லது நான் சொல்றதுதான் சட்டங்கிறத இம்ப்ளை பண்றதுக்கான ஒரு செய்தியை அதை பார்க்க கூடாதா?
அந்த தீர்மானம் அந்த மெசேஜை சொல்லுது. அதனால நான் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டேன். இதுல எவ்வளவு தூரம் ஒரு உறுதியா இருக்க முடியுங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த எட்டாண்டு கால வரலாறு தான் நமக்கு அதை சொல்லுது. அமித்ஷாவை மீறி எல்லாம் எடப்பாடியால செயல்பட முடியாது என்டிஏ விஷயத்துல. அதிமுகவில் நான் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுங்கிற முடிவு எடுக்கிற அதிகாரம் யாருக்கு? எடப்பாடிக்கு. அப்ப கூட அமித்ஷா அதுல ரொம்ப அழுத்த முடியாது. ஆனா என்டிஏல யாரை சேர்க்கணுன்றதுல அமித்ஷாவுக்கும் ஒரு பங்கு அவங்க பிஜேபியும் எடுத்துக்க தான் செய்வாங்க. தமிழ்நாடு பிஜேபி வேணா அந்த ஆளுமை இல்லாம இருக்கலாம், அமித்ஷாவுக்கு அந்த ஆளுமை உண்டு.
ம். ம்.
ஒரு டெரர் ஆளுமைன்னு கூட வச்சுக்கோமே, அதை விட்டு கொடுக்க மாட்டாங்களோன்னு தோணுது.
இதுல சி வி சண்முகம் பேசுறாரு, துரோகிகள், உறவாடி கெடுப்பவர்கள் அப்படிலாம் கடுமையான வார்த்தைகளை.
சி வி சண்முகத்தோட பேச்சு அநேகமா பிஜேபியில யார் மேலேயே கோவத்தை வச்சுட்டு பேசுறாருன்னு தோணுது. சி வி சண்முகத்துடைய பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜ் எப்பயுமே கொஞ்சம் ரப்பா தான் இருக்கும். பட் நல்ல மனிதர் அவரு, கள தலை கருத்தர், களத்துல இறங்கி வேலை செய்யறவர் தான்.
ம். ம்.
அவருடைய லாங்குவேஜுக்குள்ள போக வேண்டாம்.
ம்.
கருத்தை எடுத்துக்கிட்டோம்னா கண்ணு கட்டின தூரம் நான் சொல்றேன், இதே சி வி சண்முகம் வந்து ஆறு பேர்ல ஒரு ஆளு.
ம்.
எடப்பாடி போய் வீட்டுல பார்த்தாங்கல்ல, கட்சி இன்னைக்கு பலவீனமா இருக்குன்னு, கட்சி ஒன்னானாதான் நீங்க திரும்ப முதலமைச்சர் ஆக முடியும்னு போய் சொன்ன ஆறு பேர்ல யார் ஒருத்தர்?
ஆனா மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி மறு மறுத்தார் இல்லைங்களா சார்?
சி வி சண்முகம் ஒரு ஆளு. அவர் நேற்று பேசுற பேச்சை பார்த்து அதை மறுத்து என்ன பிரயோஜனம்?
அதை
அம்பலப்பட்டு போயிட்டார்ல எடப்பாடி அதுல. ஆமாம், நாங்கள் ஆறு பேர் போய் சந்திச்சது நிஜம்னு sengottaiyan பேசினார்ல, அதன் பிறகு மறுத்திருக்கிறாரா?
சொன்னார். ம்.
மறுக்கல. பச்சை பொய்ன்னு சொன்னார்.
ம்.
ஜெயலலிதாவுடைய சிலைக்கு கீழே நின்றுகிட்டு சொன்னாரு தலைமை கழகத்துல.
ம்.
அதுக்கப்புறம் இந்த sengottaiyan பிரஸ் மீட் வச்சு ஒன்றரை மாசம் ஆச்சு.
ம்.
இல்ல sengottaiyan சொல்றது பொய்ன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா?
ம்.
சொல்ல மாட்டாங்க. அது ஒரு விஷயம் இல்லை. அதெல்லாம் தாண்டி அதுல இருந்து பாயிண்ட் என்ன, நம்ம என்ன எடுக்கிறோம்? ஆறு பேர் வந்து சொல்லி என்னென்னமோ சொல்லி எடப்பாடி காது கொடுத்து வாங்கல. அல்லது தன் முடிவுல உறுதியா இருந்தார், இன்னைக்கு வரைக்கும் உறுதியா இருக்கிறார்.
ம்.
இந்த உறுதியை அமித்ஷா எந்த அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி மாற்ற வைப்பாருங்கிறதா இப்ப அடுத்த கேள்வியா இருக்கு.
அதை பொறுத்துதான் உள்ள வேற கூட்டணி கட்சி.
கட்சிகள் இல்ல இல்லை, குறிப்பா இந்த ரெண்டு பேரை பத்தி. அப்ப பிரேமலதா வரலாமா வேணாமா, அதெல்லாம் வரக்கூடாதுன்னு எடப்பாடி சொல்ல போறது இல்ல.
ம்.
அன்புமணி வரேங்கிறாரு, நோ நோ நோன்னு சொல்லுவாரு. அதெல்லாம் இந்த ரெண்டு பேரை பத்தின ஒரு ரிசர்வேஷன் எடப்பாடிக்கு இருக்கும். தயக்கமோ பயமோ ஏதோ ஒண்ணு இருக்கும்ல, எரிச்சலோ கோபமோ, இது எது இருந்தாலும் அதை கன்வின்ஸ் பண்ற இடத்துல அமித்ஷா வராரா, எவ்வளவு தூரம் கன்வின்ஸ் பண்ண போறாரு? கடைசி வரைக்கும் எடப்பாடி ஏத்துக்கவே இல்லை. நான் அதிமுகலையும் அவங்கள சேர்க்க மாட்டேன், என்டிஏலையும் சேர்க்க மாட்டேன். அப்படி நீங்க என்டிஏல சேர்க்கிறேன்னு நீங்க உறுதியா இருந்தா நான் என்டிஏ விட்டு வெளியே போறேன். இந்த துணிச்சல்லாம் எடப்பாடி வருமானு எனக்கு தெரியல. ஆனா எடுக்கவே மாட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்தா பாருங்க. இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் அங்க இங்க அப்படி தொங்கல்ல நிக்குது.
ஆனா இப்ப திமுகன்னு சொல்லக்கூடியது என்னன்னா, பாஜக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை திரு ஆர் எஸ் பாரதி சொல்லும்போது ஸ்கிரிப்டை அவங்க தான் வாசிச்சிருக்கிறாங்க.
அது அரசியல் விமர்சனம் சார். அதைத்தானே நான் வேற லாங்குவேஜ்ல கொஞ்சம் நாகரிகமா சொன்னேன். ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அந்த வரலாறு திரும்பி பார்த்தா இவர்கள் தன்னிச்சையா செயல்பட்டதா நமக்கு எந்த சம் பல பல சம்பவங்கள் அவங்க கட்டுப்பாட்டுல தான், அவங்க டைரக்ஷன்ல தான் தர்ம யுத்தத்தை தொடங்கி அதிமுக உடைச்சதுல இருந்து திருப்பி அந்த தர்ம யுத்தத்தை முடிக்க வச்சு திருப்பி அந்த கட்சியோட போய் சேர்ந்து அவருக்கு முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர், அவர் ஒருங்கிணைப்பாளர், இவர் இணை ஒருங்கி, இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணது யாரு? சாட்சாத் பிஜேபி தான்.
ம்.
அப்ப அந்த அந்த ஸ்கிரிப்டை தான் ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. இது யாராவது மறுக்க முடியுமா? யாருமே மறுக்க முடியாதுல்ல. சோ அவர்கள் கட்டுப்பாட்டில் இயங்குகிறார்கள். அந்த கட்டுப்பாட்டை மனசுல வச்சுதான் அமித்ஷா ஒரு முடிவெடுத்தால் அதை எடப்பாடியால் மீற முடியாதோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ம். இப்ப இதுல ஓபிஎஸ் அவர்களுடைய டெல்லி பயணம் அடுத்து ரொம்ப ஒரு பேசு பொருளா இருக்கு. கூடவே பாஜகவுடைய இங்கே தமிழகத்தினுடைய ஒரு முகமாக அறியப்படக்கூடிய ஒரு நபரும் போயிருக்கிறதாக ஒரு செய்தி வருகிறது. அவர்கள் சென்று திரு அமித்ஷாவை சந்தித்துட்டு வந்திருக்கிறார்கள். என்ன நோக்கம்?
இல்ல, வெளிப்படையா வந்து ஒப்புக்கொண்ட தகவல் ஓபிஎஸ் நான் போய் அமித்ஷாவை சந்திச்சேங்கிறது தான். எனக்கும் தெரிஞ்ச அந்த சந்திப்புல குருமூர்த்தி இல்ல. ஒரு நபர் என்ன பெரிய ரகசியம்லாம் இல்ல, தனி விமானத்துல அவரும் டெல்லி போனார். பட் வேற பர்பஸ் போனாரோ இல்ல அங்கிருந்து தனியா கூட அமித்ஷா கிட்ட டிஸ்கஸ் பண்ணாரோ நமக்கு தெரியாது. வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு பேட்டி அளித்த விஷயம் ஓபிஎஸ், ஆமாம் நான் அமித்ஷாவை சந்தித்தேன், தமிழ்நாடு விவகாரங்கள் குறித்து பேசினேன் அப்படின்னு முதல் நாள் ஏர்போர்ட்ல சொன்னார். அதுக்கடுத்து அதிமுகவுடைய ஒருங்கிணை பத்தி பேசினேன்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த சந்திப்புல எந்த முடிவும் எடுக்கல, எடுக்கவும் முடியல.
ம்.
சரி, நீங்க இவர் நினைக்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்தார், பொறுமையா அவங்க கேட்டுக்கிட்டாங்க. போங்க நாங்க சொல்லி அனுப்புறோம், நாங்க ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்றோம்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
ம்.
அப்படி சொல்லி அனுப்பிச்ச பிறகுதான் அண்ணாமலை போய் அமித்ஷாவை பார்க்கிறார். திரும்ப அந்த அண்ணாமலை ஓபிஎஸ் மீண்டும் வந்து கோயம்புத்தூர்ல சந்திக்கிறார். இப்படி ஏதோ நகர்கள் நடக்குதுன்னு யூகம் பண்ண முடியும்.
டிடிவி தினகரையும்
என்னன்னு யாராவது ஒருத்தர் வெளியே சொல்லணும்ல, இல்லாட்டி கொஞ்சம் கசியணும்ல, நம்மளா இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது.
ம். இல்ல, இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்டா இருக்கு. திரு அண்ணாமலைக்கான ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. டிடிவி தினகரன் வந்து அவர் சொன்ன அவர் தான் என்னுடைய நண்பர் பேசுவார் அப்படின்லாம் டிடிவி தினகரன் பல பேட்டியில சொல்றாருங்க. அவர் பேசிட்டு வந்து நடந்த உடனே இமீடியட்டா ஒரே வாரத்துல ரெண்டாவது தடவை அண்ணாமலை அவர்கள் வந்து இதுக்கு டெல்லி பயணப்படுறார். தொடர்ச்சியாக ஓபிஎஸும் பயணப்படுகிறார்.
இன்னும் மூணாவது இடம் போக போறாரு. அதெல்லாம் சீசன் டிக்கெட் மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த வேலை முடிகிற வரைக்கும் போக வர இருப்பாங்க. அதான் தினகரனே போனாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொல்றேன். அவங்க அழைச்சு பேசுறதுக்கு தான் கூப்பிடுறாங்க.
என்டிஏ கூட்டணியில
என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பிஜேபி கொஞ்சம் லேட்டா இந்த வேலையை தொடங்குறாங்களோன்னு தோணுது.
ம்.
சார், நீங்க என்ன வேணாலும் எப்ப வேணாலும் பண்றதுக்கு எதனா கட்சியா இல்ல உணர்வுகளற்ற பிண்டங்களா? அவனுக்கும் உணர்ச்சி இருக்கு சார், அதிமுக தொண்டனுக்கும் அமமுக தொண்டனுக்கும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கும். புரியுதுங்களா? ஏதோ தனிநபர்கள் அல்ல, அவங்க பின்னாடி நூத்துக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆள் இருக்கிறாங்கல்ல ஒரு ஒருத்தவங்க பின்னாடியும்.
ம்.
இது எப்ப தொடங்கி இருக்கணும்? இந்த ஆண்டு தொடக்கத்துல பண்ணிருக்கணும் இந்த வேலையை பிஜேபி.
அப்பவே இவர் அடையாளப்படுத்திட்டாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களே அடையாளப்படுத்தி இவர் தான்.
என்னன்னு சார், முதலமைச்சர்னு நீங்க அறிவிக்க அது வேற, ஒன்றிணைக்கிறது அல்லது என்டிஏல அவங்க தொடருவாங்க. ரெண்டு பேரும் கதர் கதர்னு கதறினாங்க. ஆமாம் நாங்கள் என்டிஏவில் தான் தொடர்கிறோம்னு. யார் யாரு? தினகரனும் ஓபிஎஸும்.
சரி.
ஒரு வார்த்தை கூட அமித்ஷா என்டார்ஸ் பண்ணல அந்த நேரத்துல.
ம்.
தமிழ்நாட்டு தலைவர்கள் அப்ப அண்ணாமலை ஒரு இடம் சாமா அவங்க என்டிஏல தான் இருக்காங்கன்னு சொன்னார். நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு கூட ஒரு இடம் ரெண்டு இடம் சொன்னார். அதுக்கப்புறம் அப்படியே மியாவுன்னு அமுங்கிட்டாங்க, சத்தமே வரல. அப்ப அதுக்கு மேல எதுக்கு நம்ம இங்க இருக்கணும் தான் அவங்க வெளியே போனாங்க. வெளியே போன ஆட்களை திருப்பி கூப்பிடுறதுக்கு இவ்வளவு மெனக்கடுறாங்க. இது என்ன சார் அரசியல் பிஜேபியோட?
அதுதான் டிடி டிடிவி தினகரன் அவர்கள் அவர் பேசுறாரு.
எனக்கு புரியல. எனக்கு
முதல்ல நான் என்டிஏல வந்து வெளியே வந்த காரணமே நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் சொல்றாரு.
இல்ல இல்ல அப்படி சொல்லல, அந்த மாதிரி டைரக்டா இல்ல.
ம்.
அவர் என்டிஏ விட்டு வெளியே வர்றதுக்கு காரணம் பிஜேபி ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தோம். முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி அறிவித்த பிறகு அவங்க அறிவிச்சுக்கிட்டாங்க. அவரை எந்த சூழலையும் நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னேன். அப்ப அதுக்கு என்ன ஏற்பாடுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல, நான் வெளியே வந்துட்டேன்ட்டு வந்துட்டார். நான் இப்ப என்ன சொல்றேன், திருப்பி டெல்லி போவாரு, போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்னா போனாலும் அவர் அதே பாயிண்ட்டை சொல்ல போறார்.
ம். ஆமா, ஆம். ம்.
அது என்ன சொல்லி தினகரனை கன்வின்ஸ் பண்ணுவான்னு நமக்கு தெரியாது. சரிங்க, எடப்பாடியை நாங்க தள்ளி வச்சிடறோம் சொல்ல முடியுமா? நூத்தம்பது தொகுதியில பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. இல்ல பிஜேபியினுடைய ஒரு ஸ்டைல் என்ன தெரியுமா, அவர்கள் ப்ராமினெண்டா இருக்கிற ஸ்டேட்லயும் சரி, அல்லது அவர்கள் போய் ஒருத்தரோட கூட்டணி வச்சாலும் சரி, பீகார் மாதிரி நிதிஷ்குமாரோட தேர்தலுக்கு முன்னாடி நிதிஷ் தான் முதலமைச்சர்னு சொல்லவே இல்லை. அவங்க எந்த மாநிலத்திலையும் அவங்க சொல்ற வழக்கம் இல்லை.
இல்ல. ம்.
அதே ஸ்டைல்ல என்டிஏ எப்படி நான் அதிமுகன்னு கூட சொல்லாம தேர்தல் முடிந்த பிறகு நாங்க முதலமைச்சர் யாருன்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டாருன்னா தினகரன் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆவாங்க. அவருடைய மென்டாலிட்டிக்கு நான் சொல்றேன், அவர் வச்ச கோரிக்கைக்கு நான் சொல்றேன். அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னா இருக்கு, கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு மாதிரி தெரியுது. அதுக்கு காரணம் அமித்ஷா தான். ரெண்டு மூணு மாசம் முன்னாடி நாலு இன்டர்வியூ கொடுத்தாரு.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் இன்டர்வியூ ஹிந்தியில கொடுத்து இங்கிலீஷ்ல தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் நாளிதழ்களை வந்த வார்த்தை எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அதிமுக சொல்லி மேட்டுப்பாளையத்துல தொடங்கி நூத்தி ஐம்பது தொகுதியில அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
டிரான்ஸ்லேட். ம்.
எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தானே தமிழ்நாடு பிஜேபி தலைவர்கள் பல பேர் சொல்லிட்டாங்க. அமித்ஷாவில இருந்து வரவே இல்லை. அது அது மட்டும் இல்ல, ஒரு வார்த்தை வந்துச்சு, என்ன தெரியுமா?
ம். அதிமுக.
அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். இங்கதான் இருக்கு, ஏதோ சூட்சம் இருக்குன்னு நான் ஆறு மாசமா சொல்றேன் கிட்டத்தட்ட.
ம்.
அந்த வார்த்தையில ஒரு அர்த்தம் பொதிந்திருக்கு. நான் ஏதோ வேற வேலை இல்லாமல் அது எடப்பாடிக்கு எதிராக சொல்றேன். அந்த வார்த்தையில எவ்வளவு பெரிய ஆள் என்ன பொடி வச்சு பேசுறாரு, டைப் பண்ணி வெட் பண்ணப்பட்ட ஒரு பேட்டியில இவ்வளவு தூரம் சொல்றாருன்னா, இல்லப்பா தப்பா வந்திருக்கு மாத்துங்கன்னு சொல்லலையே, எல்லா டைலையும் ஒரே மாதிரி வந்திருக்கும்.
ம்.
அவர் தன் கருத்தை மாத்திக்கவே இல்லை. அப்போ அது ஒருத்தர்னு அப்பவே சொன்ன இல்லையா, அது இதைத்தான்னு சொல்லிட்டு மௌனம் காக்கவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த மௌனம் நடந்தால் தினகரன் அங்க போய் சேரல சங்கடம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
டிடிவி தினகரன்
இல்லாட்டி அவர் மேலேயும் விமர்சனம் வரும். என்னங்க நாளெல்லாம் எடப்பாடி எழுதிட்டு இருந்தீங்க, நான் ஏத்து ஒருபோதும் ஏத்துக்க மாட்டேன், நீங்க இன்னைக்கு அவரை தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்க, நீங்க போய் ஓட்டு கேட்கறீங்க, கே விமர்சனம் வரும்.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லக்கூடிய சூழல் இருந்தால் அப்போது தினகரன் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்?
தெரியலையே. முதல்ல சார் ஒரு யூகத்தை ஒரு அளவுதான் சார் பேச, நீ கேட்டுக்கிட்டே போனீங்கன்னா என்கிட்ட பதில் இல்லை. இதெல்லாம் நியர் ஃபியூச்சர்ல நடக்க வாய்ப்பு இருக்கிற விஷயங்கள். அப்புறம் ஒன்னொன்னா நடக்கட்டும், அவர் என்ன முடிவுதான் சொல்லுவோம், அவர் என்ன ஜஸ்டிபிகேஷன் சொல்றாருன்னு கேட்போம். முதல்ல டெல்லிக்கு போறாருன்னா போக வாய்ப்பு இருக்குன்னு தானே பேசிட்டு இருக்கோம்.
ம்.
போறாரா, போய் அவர் சொல்றதை கேட்கிறாங்களா, இல்ல அவங்க சொல்றதை இவர் கேட்கிறாரா, என்ன கண்டிஷன்ல இறுதியா என்ன முடிவு எடுக்கிறாங்க, வரட்டும் பார்ப்போம்.
சி வி சண்முகம் அவர்களுடைய பேச்சு எடப்பாடியுடைய மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கிறது.
இதே தான் ஜெயக்குமாருக்குன்னு சொன்னீங்க. எல்லாருடைய மைண்ட் வாய்ஸ் அதுதான். சரி, மற்ற ஆறு பேரும் மைண்ட் வாய்ஸ் இல்லையா? அந்த அவரை போய் சந்திச்ச ஆறு பேருமே மைண்ட் வாய்ஸ் தான். ஒரு தலைவனுக்கு கீழே இருக்கிற இரண்டாம் நிலை தலைவர்கள், நிர்வாகிகள் தலைவனுடைய குரலை, அந்த கட்சியினுடைய குரலை கொள்கையில தான் சார் பிரதிபலிப்பாங்க. அதுல ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை இல்ல.
ம்.
இப்ப இப்படிதான் கே பி முனுசாமி கொஞ்ச நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏனமோ தெரியல, அவர் கொஞ்ச நாளா மௌனமா இருக்காரு. முதல்ல கொஞ்சம் வீராவேசமா அப்பப்ப பிரஸ் மீட் கொடுப்பாரு, இப்ப எல்லாம் கொடுக்கறதே இல்லை.
கே பி முனுசாமியும்
கட்சியினுடைய கருத்துன்னு எடுத்துக்கலாம். இல்ல இன்னைக்கு கட்சி என்ன நிலைப்பாட்டை எடுத்துருக்கணும் அதை சி வி சண்முகம் சொல்றாரு. ஆர் பி உதயகுமார் தானே சொல்லிட்டு இருந்தாரு, அவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு, வாய்ப்பே இல்லை.
ம். அதே சி வி சண்முகம் ஒரு தகவலை அவர் சொல்றாரு, நான் இந்த கட்சியிலிருந்து வெளியே போயிருவேன், தங்கமணி வெளியே போயிருவாரு, இதெல்லாம் சொல்றாங்க, இது எங்க கட்சி அதிமுக, நான் இங்கதான் இருப்போம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஊர்ஜிதப்படுத்துறதுக்கான ஒரு மெசேஜை தான் அவர் சொல்றாரா?
ம். ஆமா, சி வி சண்முகம் அண்ணாதிமுககாரர் தானே, அவர் கட்சி தானே அது.
இல்ல, தங்கமணி வந்து தவெக போயிடுவார்.
இல்ல இல்ல அதெல்லாம் வதந்திகளுக்காக அவர் பதில் சொல்றாரு.
ம்.
எல்லாருக்கும் வவுச் பண்ற வேலை சி வி சண்முகம் வேலை இல்ல. ஒரு ஃப்ளோல அதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறதா தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அது தன்னை பற்றி வருகிற வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னு எடுத்துக்கோம்.
ஏன்னா தங்கமணி வந்து தவெகவுக்கு போறதாகவும் கே பி முனுசாமி தவெக போறதும் நிறைய விஷயங்கள்ல வந்துட்டே இருக்கு.
இல்ல, அது வதந்தி நிறைய வரும் சார். வதந்திக்கெல்லாம் நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி தமிழ்நாடு அப்படியே பிரளயம் வந்து ரெண்டா வெடிச்சு சதறிடுமா? கே பி முனுசாமி தாவேக்கால சேர்ந்த சேர்னா அவர் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லுவார், ஒரு பிரஸ் மீட் வைப்பார், அவர் கருத்து சொல்லிட்டு அப்புறம் பேசிக்கலாம். வதந்தி எனக்கு அதுக்கு மேல வைத்தியலிங்கம் போறாருன்னு நாலு நாளா காடு வருது, ஆறே காலுக்கு போறாரு, ஏழு ஐம்பதுக்கெல்லாம் உள்ள இருக்காருன்னு என்னென்ன எத்தனை மெசேஜ் போனாரா?
ம். போக மாட்டாரா?
அந்த காடு போக மாட்டேன்னு சொல்ல, அவன் சொன்ன காடு, அந்த வதந்திகள் வந்த செய்தியை பார்த்து இன்று மாலை இணைகிறார், மூணு நாலு மாலை முடிஞ்சு போச்சு.
ஊர்ஜிதமாக சொல்லப்பட்ட
நடந்தா நடந்துட்டு பேசிட்டு இப்ப என்ன கெட்டு போச்சு தஞ்சாவூர்ல? அதுக்கப்புறம் நெல் விவசாயமே கிடையாதா? வைத்தியலிங்கம் போய் தாவேக்கால சேர்ந்துட்டா? நான் சொல்ற நக்கல் பண்ணல சார், ஆயிரம் நிகழ்வுல அது ஒரு நிகழ்வு நடந்தா பேசுவோங்கிற நான் அவ்வளவு பெரிய முக்கியத்துவமா நான் பார்க்கல.
தா தவெக பலப்பட்டே போயிட்டே இருக்கும் இல்லையா சார்? அது வந்து அதிமுக ஒவ்வொரு சிங்களா உருவுவதாகத்தான் அது பார்க்க வேண்டியிருக்கிறது.
இதை பத்தி கவலைப்பட வேண்டிய முதல் நம்பர் எடப்பாடி தான். துளி கூட அவர் கவலைப்பட மாட்டார். ஒரு அடி வாங்கின பிறகு பொலிட்டிக்கலா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஏழு தொகுதிகள்ல டெபாசிட் போற அளவுக்கு அந்த நிலைமை வந்து ஒரு முப் தோல்வி அடைஞ்ச போது கூட ஜெயலலிதா முப்பது இருபத்தெட்டு சதவீதத்துக்கு குறைஞ்செல்லாம் வாக்கு சதவீதம் குறைஞ்சதே இல்லை, இருபத்தி ஒண்ணுக்கு குறைஞ்சிடுச்சு. இவ்வளவு நடந்த பிறகும் கட்சியை பலப்படுத்துறதெல்லாம் கூட செகண்ட் பார்ட், இருக்கிற கட்சியை தக்க வைக்கிறது கூட அவர் மெனக்கிட மாட்டுறாருங்கிறதா வருத்தப்படுறது.
இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்னு உறுதி.
அது எந்த கணக்குல சொன்னாரு தெரியல. எங்க பிஜேபி கூட்டணி வாங்கிய வாக்குகளையும் நாம் வாங்கிய வாக்குகளையும் சேர்த்தால் எண்பத்தி நாலு தொகுதியில நம்ம ஜெயிச்சோம். உண்மைதான், அரித்மேட்டிக் பார்த்தா எண்பத்தி நாலு சட்டமன்றத்துல இந்த அணி அதிக வாக்கு வாங்கியிருக்கு.
ம்.
இதைத்தான் நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ.
தப்பான நேரத்துல பிஜேபி விட்டு வெளியில வந்துட்டாருன்னு. நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைப்பது வரம், அதை சாபமா நினைச்சு வெளியில வந்துட்டாரு. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது சுமதான், ஆனா தூக்கிட்டு அலைகிறாரு இப்போ. சரி, அது விடுங்க, நடந்து முடிஞ்சிடுச்சு. சரி, எண்பத்தி நாலுல நாங்க அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறோம், அப்படியே கணக்கு போட்டு பார்த்தா இருநூத்தி பத்துல ஜெயிப்போங்கிறாரு.
ம்.
எப்படி அந்த இடத்துக்கு வந்தான்னு தெரியல. பட் எல்லா கட்சியும் சொல்ற மாதிரி அவரும் டூ ஹண்ட்ரட் பிளஸ் சொல்றாருன்னு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். எப்
இல்ல, திமுக என்ன சொல்றாங்க, இருநூறு வெல்வோம் படைப்போம் வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. திரு எடப்பாடி சொல்றாரு இருநூத்தி பத்து தொகுதிகளில் ஜெயிப்போம், இன்னைக்கே அதுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட.
ரைட்டு. vijay என்ன சொன்னாரு? ஆட்சியை நாங்க தான் பிடிப்போங்கிற. ஆட்சியை பிடிக்கணும்னா எவ்வளவு இடம் வேணும்? நூத்தி பதினெட்டு, நூத்தி இருபதுன்னு வச்சுப்போம்.
ம்.
பேச்சுக்கு கூட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
சீமான் நான் தான் ஆட்சி எப்ப தமிழர்கள் என் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, இந்த தடவை பாருங்க மாற்றத்தைங்கிறாரு.
ம்.
ஸோ அவர் ஒரு இரநூத்தி இருபது, நூத்தி இருபது, இரநூத்தி நாற்பது, ஒரு இரநூறு நானூறு, கிட்டத்தட்ட எண்ணூறுக்கு மேல வருது. இருநூறு எட்நூறு வந்துருமே.
சுயேட்சைகள் இருக்காங்க, ஜனநாயக நாடு, அவரும் ஆட்சியை பிடிக்கணும் ஜெயிப்போம்னு நினைப்பாங்க. எங்க சார் இருக்கு? இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு தானே சார். ஒரு ஒருத்தரும் தேர்தல் நெருங்குற போது தங்கள் கட்சி உறுப்பினர்களை, நிர்வாகிகளை, வேலை செய்ய போறவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை, நம்பிக்கை கொடுக்கறதுக்காக சொல்ற வார்த்தை.
ம்.
யதார்த்தம் ரெண்டு பேர் மூணு பேர் வார்த்தைகள்ல தான் இருக்கும். இருநூறு தொடுவோங்கிறது ரெண்டு கட்சிகளுக்கு தான் சாத்தியம். அது இப்ப அதிமுக சாத்தியமானு தெரியவே இல்லை. ஒரு புரட்சி வெடிச்சா vijay கூட அந்த இருநூறு தொடலாம். இது நான் திருப்பி சொல்றது மக்கள் கையில இருக்கு. ஆசைக்கு சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம்.
ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்ச பிறகுன்னு நினைக்கிறேன், கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் போய் கலைஞரை பார்த்தா தேர்தல் முடிஞ்சிருச்சு என்றதுக்கு ஒரு இருபது நாள் கேப் இருந்துச்சு. தலைவரே இருநூறு பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ம்.
இருநூறு பிளஸ்ன்னு சொல்லிட்டு அறிவாலய வாசல்ல பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு நம்பிக்கையில சொன்னாங்க, நக்கல் பண்ணல.
ம். ம்.
ஆனா ரிசல்ட் அவங்க தோல்வியில முடிஞ்சது, ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாரு.
ஆ.
ஸோ எல்லாருடைய நம்பிக்கை, எதிர்பார்ப்பு.
அதை கூட என்டாஸ் பண்ணாரு திரு சி வி சண்முகம்.
ஒரு வாழ்த்து சொல்லுவோமே, என்ன நம்ம கெட்டு போப்போம், நிம்மதியா தூங்கட்டும் விடுங்க, நடக்கவே நடக்காது சொல்ற நம்ம எதிர்கட்சியா எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லுவோம். மெசேஜ் வந்தா மெசேஜ்ல ஒரு பூங்கத்தை போட்டு விட்டுருவோம்.
தவெகவுடைய கூட்டம் நடந்திருக்கு, மாவட்ட செயலாளர் கூட்டம். அதுலேயும் வந்து விஜய்க்கு தான் வந்து பிரதானப்படுத்தப்பட்ட ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருக்காங்க. எங்கள் கூ விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எங்கள் கூட்டணிக்கு வரலாம்னு சொன்னாங்க. சாத்தியம் இருக்கிறது.
ஏன் அதை ஒத்துக்கிட்டு போறவங்க போக தினகரனுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து தவெக தான் நம்ம பேசுறோம். என்டிஏல போறது நடக்கலைன்னா மூணு ஆப்ஷன், மீதி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு அவருக்கு. தனியா நிக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. தவெக கூட போறது ஒரு ஆப்ஷன். எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு ஒரு உறுதியா ஒரு முடிவு எடுத்தா திமுக அணிக்கு போகலாம். போனா என்னங்கிறது அப்புறம் இருக்கிற ஆப்ஷன்ஸ் நான் சொல்றேன். அப்ப தவெக கூட போனா முதலமைச்சர் நான் தான் நான் பேச்சுவார்த்தையை தொடங்குவாரு. டிடிவி யதார்த்தமான அரசியல்வாதி, ஏத்துக்கிட்டு தான் சார் போனோம். sengottaiyan போனாரு, நான் முதலமைச்சர்னா நான் வர்றேன் அந்த கட்சிக்கு, இல்லாட்டி நான் வரல நான் சொன்னாரு. ஏன்னா தம்பி இளவல் விஜயை முதலமைச்சராக்குவோன்னு முதல் பிரஸ் மீட்லயே சொல்றாரு. கட்சியில சேர்ந்த பிறகு சேர்ந்து ஏத்துக்கிட்டாங்கன்னா சார் அந்த அணிக்கு போக முடியும். அப்ப திமுக கூட யார் போய் சேருவா? ஸ்டாலினை முதலமைச்சரா ஏத்துக்கிறவங்க தான் போவாங்க.
ஏத்துக்கணும்.
நேற்று உதயகுமார் அடிக்கடி சொல்லுவார்ல, பொதுக்குள்ளேயும் பேசுற எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக நாங்க வேட்பாளராக அறிவிக்கிறோம், இதை ஏத்துக்கிட்டு வர்றவங்களோட தான் கூட்டணின்னு சொல்றாங்கன்னா அர்த்தம் என்ன சார்? டிஃபால்ட் அதுதானே. வேற கருத்து இருந்தா எதுக்கு அந்த கூட்டணிக்கு போகணும்? யார் உங்களை சேர்த்துக்குவா?
ஓபிஎஸ் வந்து விஜயுடன் கூட்டணி போய் விடுவார், அதே போல இவர்களும் கூட்டணி போய் விடுவார்கள், அமமுகவும் கூட்டணி போயிடும், vijay கூட கூட்டணி போயிடும்.
எவர் யூகத்துல அது ஒரு யூகம், வாய்ப்புல அது ஒரு வாய்ப்பு.
அதுக்கான சாத்தியக்கூறு களத்துல இருக்கான்னு நம்ம யோசிக்க வேண்டியது.
எது அதுல என்ன களச்சூழல் என்ன வேண்டியிருக்கு? அது அவங்களுடைய கட்சி சூழல் தானே முடிவு பண்ணோம். திமுக ஆப்ஷன்ல இருக்குன்னு நம்ம சொன்னோம், வேண்டாம்ப்பா திமுக வேண்டாம்.
ம்.
அமித்ஷா ஏதோ கூப்பிட்டாரு, போனோம் வந்தோம், சரியா ஒரு பதில சொல்ல மாட்டாரு.
ம்.
அடுத்த ஆப்ஷன் என்ன? இதுதான்.
அந்த அமமுகவுடைய தினகரன் அவர்களையும் திரு ஓபிஎஸ் அவர்களையும் ஏற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறு திரு எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கிறதுனாலதான் துரோகிகளால் நாம் வந்து வீழ்த்தப்பட்டோம், எதிரி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, துரோகிகளால் நாம் வீழ்த்தப்பட்டோம் அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து கன்வே பண்றதா
இல்லை, எழுபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்சதுல இருந்து ஓபிஎஸ் கிட்டத்தட்ட ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. ஓபிஎஸ் நீக்கின அன்னையில இருந்து இந்த வார்த்தையை சொல்ல கூட இருந்தே கெடுத்தாரு, அப்படின்ற வார்த்தை சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அதுக்கு என்ன ஆதாரம்னு அவங்க இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா ஒருத்தர் வெளியே போனால் அல்லது தன்னால் ஒருத்தர் வெளியேற்றப்பட்டால் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனா சொல்ற வார்த்தை அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. கூட இருந்து கெடுத்தாருன்னா யாருன்னு சொல்லணும், அவங்க தானே சொல்லணும் எப்படி துரோகம் பண்ணாருன்னு சொல்லணும்ல.
துரோகிகள் உடனிருந்து கெடு
கூட இருந்து கெடுத்தாருன்னா என்ன கெடுத்தாரு? நீங்க ரெட்டலையில ஒருத்தர் நிக்க வைக்கும் போது இன்னொருத்தர் போட்டி வேட்பாளரை நிறுத்தினாரா ஓபிஎஸ் அப்படிலாம் இருக்கு.
உறவா உறவாடி கெடுப்பவர்கள்.
அது அநேகமா பிஜேபி தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். உறவாடி கெடு இப்பயும் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா நம்ம மீன் பண்றோம்.
துரோகி நமக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு,
இவ்வளவு துணிச்சல் இருந்தா பிஜேபின்னு வெளியே சொல்ல வேண்டியதானே? அலையன்ஸ் இருக்கிறனால சொல்ல மாட்டாங்க வெளியில.
துரோகி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, இது யாருன்னு தெரியும். அதனால நீங்க வந்து ஊடகங்கள்ல வரக்கூடியதை பத்திலாம் நீங்க பயப்பட வேண்டாம், மன திடத்தோட வேலை செய்யுங்க, நமக்கு வெற்றி உறுதிய நிச்சயம், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார்னு சி வி சண்முகம் சொல்லுகிறார்.
ஆமா, அது வந்து உட்கார்ந்து இருக்கிற நிர்வாகிகளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கான பேச்சு தானே அது.
அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
வேற என்ன சார் அதுல அர்த்தம் இருக்கு? வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும் சொல்லுங்க? அதே எடப்பாடியோட சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பல. ஒன் டு ஒன் வேற மாதிரிலாம் நடந்த சில சம்பாஷணை எல்லாம் உண்டு. அது ஒரு காலம்னு கடந்து வந்துட்டார் சண்முகம்.
ம்.
தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு. விழுப்புரத்துல நம்ம ஜெயிக்கணும், நம்ம நிக்க வைக்கிற ஆளை ஜெயிக்கணும், நம்ம நிக்க வைக்க விரும்புற ஆளுக்கு சீட்டை வாங்கணும் அப்படின்னு ஒரு ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஒரு நிர்பந்தம் வந்துடுதுல்ல.
ம்.
கட்சி கட்டுப்பா கட்டுப்பாட்டோட தான் இருக்கு, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அந்த கட்டுப்பாடு ஜெயலலிதா காலத்தில் இருந்தது போல கன்ஸ்ட்ரக்டிவா அர்த்தமுள்ள கட்டுப்பாடா இருக்கா? இல்லை, வெறும் பயந்தா இருக்கு, மரியாதை இல்லை. ஏன்னா எதிர்த்து குரல் கொடுத்தா கட்சி ஒட்டிக்கிறீங்க, அப்புறம் யார் உங்களுக்கு குரல் கொடுப்பா? ஆனா கட்சி பலவீனமா இருக்கு, யாராவது ஒரு சவுண்ட் விடுவாங்களா? உடனே அடுத்து மாவட்ட செயலர் பதவி பறிப்பார், அப்புறம் கட்சியை விட்டு நீக்குவார்.
ம்.
இதெல்லாம் வேண்டான்னு தான் எல்லாரும் அந்த லைன் எடுத்து பேசுறாங்க.
இல்ல, இன்னொரு பக்கம் திமுகவோட கூட்டணியில வந்து மிக முக்கியமாக காங்கிரஸ் விசிக ரெண்டும் கட்சி நாங்க வந்து ரொம்ப இணைப்போட இருக்கோம், அதுதான் தொடர்ந்து செயல்படும். ஏன்னா காங்கிரஸ் வந்து தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தும் அப்படிங்களா தொடர்ச்சியாக பேச வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசுற
அதுக்கு ஒரு தற்காலிக முற்றுப்புள்ளி வச்சது மாதிரி தான் அந்த குழு அறிவிச்சாங்க. கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கு குழு அறிவிச்சாங்க இல்லையா?
ஐவர் குழு
அறிவிச்ச உடனே கொஞ்சம் வதந்திகள் முடிவுக்கு வந்தது. அவர் போய் ஸ்டாலினை சந்திச்ச பிறகு இன்னும் கொஞ்சம் முடிஞ்சது. ரெண்டும் முடிஞ்ச பிறகு பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு நபர் போய் பேசிட்டு ஏதோ செய்திகள் வந்தது அல்லது வரவழைக்கப்பட்டது அல்லது அவரே வரவழைத்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இப்படி எப்ப சொன்னது அடுத்த நாள் அவர் வெல்ட்டி அடிச்சார், நான் எந்த பேட்டியும் கொடுக்கல, நான் போனது தனியா போனேன், இட்லி சாம்பார் என்னமோ சில ஐட்டம்லாம் சொன்னார்.
சாப்பிட்றதுக்காக சாம்பார்
ஆனா அந்த வந்த செய்தியை ரசித்தவரும் அவர்தான். இந்த சில்மிஷம் இன்னும் தொடருதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த சில்மிஷத்துக்கு எவ்வளவு தூரம் வேல்யூ இருக்கும், அவங்க நினைக்கிறது நடக்குமா தெரியாது. வர பதினஞ்சாம் தேதி டெல்லியில புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடுக்கான கூட்டணியை பற்றி முடிவு செய்யற கூட்டம் நடக்குது.
ம்.
இந்த ரெண்டு மாநில நிர்வாகிகளையும் கூப்பிட்டுருக்காங்க, இப்போதைய தலைவர், முன்னாள் தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகளை. எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது சதவிகிதம் அது இனிமேல் உடையாது திமுகவோட தான் இருப்பாங்க.
திமுக கூட்டணி.
கனவுகள் எல்லாம் இருந்தா கூட அதெல்லாம் பேசி ஒரு மாதிரி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு செவன்டி பர்சன்ட் தொடர்றதுக்கு தான் இருக்கு. ஆனா இது அரசியல், எதுவும் நடக்கும்
தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கான ஒரு முன்னாடி ஒரு ப்ரீலூடாவே பேச்சுவார்த்தைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. பிரியங்கா காந்திக்கு ராகுல் காந்திக்கு vijay
இல்ல, அதெல்லாம் வதந்தி தான், உறுதிப்பட எதுவுமே சொல்லலைங்க.
இல்ல அதனுடைய தாக்கம்
அந்த காங்கிரஸ் கட்சியிலே இருக்கிற சில எம்பிக்களே சில ஏற்பாடுகளை பண்ணாங்கிறது தெரியும்.
நம்பர்ஸ் கால்குலேட் பண்ணாங்க. நாற்பது இப்ப நீங்க சொன்னீங்க ஐவர் குழுன்னு சொன்னீங்க. ஐவர் குழு திமுக தலைவர் திரு ஸ்டாலினை போய் சந்தித்து விட்டு வருகிறார்கள். சந்தித்து வந்த உடனேயே நாற்பது தொகுதிகள்ல இருந்து வேணும் அப்படின்னு வந்து ஒரு செய்தி பரப்பப்பட்டது. தி
இல்ல இல்ல அவங்க எதுவுமே லிஸ்ட்டும் கொடுக்கல, ஸ்டாலின் எதுவும் வாங்கிக்கவும் இல்லை. அது மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு வெளியில வந்து சொன்னாங்க. நமக்கு கிடைச்ச தகவலும் உள்ள எதுவுமே கொடுக்கல. ஏன்னா நாற்பதுல எல்லாம் ஆரம்பிக்கும் போது நாற்பது கேட்க மாட்டாங்க. அவங்க நூத்தி இருபத்தஞ்சுல நாங்க தகுதி இருக்குன்னா போட்டியிடறதுக்கு தகுதி இருக்குன்னு பேசின ஆட்கள் கொடுக்கும் போதே ஒரு எழுபத்தஞ்சு எண்பது லிஸ்ட் கொடுப்பாங்க. இதுல இத்தனை கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அன்னைக்கு எந்த பட்டியலும் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச பேச்சுவார்த்தை இனிமேல் இங்க நடக்காது, டெல்லியில பேசி தான் முடிப்பாங்க. வழக்கம் போல அங்கேதான் முடிப்பாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சார். ஒரு நாள் கூத்துது, ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் கூத்துது ஐவர் குழுன்னு.
காங்கிரஸ் திமுகவிடம் வந்து எத்தனை சீட்டுகள் தோராயமா பெறுவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு?
இல்லை, அவங்க ஓரளவு ரப்பா சொல்லிட்டாங்களே, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு தொகுதியாவது எங்களுக்கு வேணும் சட்டமன்ற தொகுதி. நாற்பதுங்கிறது அப்படிதான் அரைவானாங்க. முப்பத்தொன்பது கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள செட்டில் ஆவாங்க.
இப்படி விசிகாவுக்கும் அதிகமான தொகுதிகள் வேணும், இடதுசாரிகளுக்கும் அதிகமான.
ஆமா,
ஏன்னா இப்ப காங்கிரஸ்க்கு கொடுத்தா நிச்சயமா விசிகாவுக்கு கொடுக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகும். கம்யூனிஸ்ட் இடது வலது கம்யூனிஸ்டுகளை கூட அவர்கள் வந்து ஓரளவுக்கு சுருக்க வேண்டாம்.
கன்வின்ஸ் பண்ணுவாங்க. திருமாவளவன் இரண்டு இலக்கத்துல கேட்பார், பத்தாவது கொடுங்கன்னு கேட்பார், எட்டுல செட்டில் பண்ணலாம். தெரியாதுல்ல அதெல்லாம் அந்த நேரத்துல. ஸ்டாலின், நீங்களும் ஸ்டாலின் இல்லை, நானும் திருமாவளவன் இல்லை, ரெண்டு பேருக்கும் நல்ல மனசு இருக்கு கொடுக்கணும்னு. ஆனா முடிவு எடுக்கிற இடத்துல நம்மளா இருக்கிறோம் அப்படி இல்லை. அந்த நேரத்து சூழல் தான் சார் முடிவு பண்ணும். முதல்ல அந்த கட்சி கூட்டணியில தோழ யாரெல்லாம் இருக்கிறா, புதுசா யாரெல்லாம் வரப்போறாங்க, இதெல்லாம் முடிவானாதான் அவர் கன்வின்ஸ் பண்ண முடியும். கூட்டணிக்கு தலைமை வைக்கிற ஒருத்தர், இந்த பக்கம் எடப்பாடி ஆகட்டும், அந்த பக்கம் ஸ்டாலின் ஆகட்டும், எப்பா இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஐம்பது கூட கொடுப்பேன், ஆனா பிரேமலதா வர்றதா இருக்கிறாங்க, அது நாற்பதா குறைச்சிக்கோங்க. ராமதாஸ்ல ரெண்டு ராமதாஸ்ல ஒரு ராமதாஸ் வர்றாரு, அங்க எங்க போறது, ஸோ நாற்பதை இருபது ஆக்குங்க அப்படின்லாம் வர்ற ஆட்களை பொறுத்தும் தான் நம்பர்ஸ் முடியும். தவிர இன்னும் ரெண்டு மாசம் குறைஞ்சபட்சம் ஒரு மாசம் பொங்கல்னு நீங்க ஒரு டெட்லைன் வச்சுக்கலாம் சார். ஓரளவு பிக்சர் தெளிவாயிடும் சார். யார் எங்க இருப்போம், எங்கெங்க செட்டில் ஆவாங்க, மழைக்கு ஒதுங்கினாங்களா, வெயிலுக்கு ஒதுங்கினாங்களா, இல்ல மாடை மாளிகை கட்டி உள்ள சேஃபா இருக்காங்களா, தெரிஞ்சு போயிடும். அப்ப நீங்க ஓரளவு கணிக்கலாம், இப்படி இப்படி ஆயிடுச்சு, அப்ப இவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு யூகம் பண்ணலாம். அதுக்கு வரும் பதினஞ்சு நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சு அறிவாலயத்திலையும் தலைமை கழகத்திலையும் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதுவரை நாம் காத்திருக்க தான்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.